சூப்பர். நீங்களாம் யாரு தெரியுமா? சூப்பர். நீங்களாம் சூப்பர் ஸ்டாரு. நம்ம ஊர்ல ஒரு ஸ்டார் தான் இருக்காரு. ஆனா நீங்க எல்லாருமே என்னதுதான்? சூப்பர் ஸ்டாரு. அப்படியே அந்த வசனத்தை சொல்லிடலாமா எல்லாரும்? சொல்லுங்க. பிள்ளைகளே, உங்களை பெற்றாருக்கு எல்லா காரியத்திலேயும் கீழ்ப்படியுங்கள், இது கர்த்தருக்கு பிரியமானது. கொலோசேயர் மூன்று இருபது. சரி, சொல்லாமா? எல்லாரும் பார்த்து சொல்லுங்க பார்க்கலாம். சத்தம். உங்களை பெற்றாருக்கு எல்லா காரியத்திலேயும் கீழ்ப்படியுங்கள், இது கர்த்தருக்கு பிரியமானது. கொலோசேயர் மூன்று இருபது. சரி, சோ சூப்பர். இப்ப வந்து.